பொய்கையாழ்வார் வைபவத்தில் இந்த பகுதியில் நாம் காண இருப்பது திருவிண்ணகரம் உப்பிலியப்பன் கோவில். மூலவர் உப்பிலியப்பன், தாயார் பூமி நாச்சியார், உற்சவர் உப்பிலியப்பன் பூமி நாச்சியார். தீர்த்தங்கள் சாரங்க தீர்த்தம், சூரிய தீர்த்தம், இந்திர தீர்த்தம். விமானம் விஷ்ணு விமானம். ஆகமம் வைகானச ஆகமம். சம்பிரதாயம் வடகலை சம்பிரதாயம். காட்சி கண்டவர்கள் மார்க்கண்டேயர், காவேரி, கருடன். பொய்கை ஆழ்வாரை பற்றி ஓர் சிறு குறிப்பு. ஆழ்வார்களின் முதல் ஆழ்வாராக அவதரித்தார். 4000 திவ்ய பிரபந்தத்தின் முதல் பாசுரம் இயற்றியவர். இவர் ஐப்பசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் kanjipuram த்தில் திருவெக்கா என்னும் Yathokthkari கோவில் புஷ்கரணியில் ஓர் பொற்றாமரை மலரிலே பாஞ்சஜன்யம் என்னும் திருச்சங்கின் அவதாரமாக தோன்றினார். இவர் 100 பாசுரங்களை கொண்ட முதல் திருவந்தாதியை இயற்றியுள்ளார். முதல் ஆழ்வார்கள் என்று அழைக்கப்படும் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இவர்கள் திருக்கோவிலூரில் மிருகண்டு மகரிஷி ஆசிரமத்தின் இடைகழியில் மழை பெய்யும் ஓர் நாள் இரவில் ஒருங்கிணைந்தார்கள். அவ்விடத்தில் ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம் என்னும் அளவில் இருந்தது. அங்கு நான்காம் நபராக ஒருவர் இருப்பதை உணர்ந்த ஆழ்வார்கள், அதில் நம் பொய்கையாழ்வார் 4000 திவ்ய பிரபந்தத்தின் முதல் பாசுரமான வையம் தகழியாய் என்னும் பாசுரத்தின் மூலம் பெருமாள் இருப்பதை உணர்த்த தொடங்கினார். அதைத் தொடர்ந்து பூதத்தாழ்வார், பேயாழ்வார்கள் பாடத் தொடங்க நாம் 3 திருவந்தாதிகள் கிடைக்கப் பெற்றோம். இவர்கள் வாழ்ந்த காலகட்டங்களை ஆராய்வதை விட்டுவிட்டு இவர்கள் நமக்கு அருளிய பாசுரங்களை அனுபவிப்போம். நாம் மேலும் ஆழ்வாரின் திருவரசை நோக்கி பயணம் மேற்கொண்டோம். திருவரசு என்பது அவர்கள் மறைந்த ஓர் இடத்தை குறிப்பதாகும். அங்கே திருக்கோளூரில் விசாரிக்கும் போது அவ நமக்கு சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு நாம் போய் சேவிக்கக்கூடிய அந்த கர்ப்பகிரகம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து மிருகண்டு மகரிஷி ஆசிரமத்தின் இடைக்கழி, ஒரு சின்ன இடம், முற்றம்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த இடத்துல தான் இவங்க ஒன்று சேர்ந்து பாசுரங்கள் பாடியிருக்காங்க. பாசுரங்களை பாடிட்டு அங்கே நாலாவதாக ஒருத்தர் அந்த சின்ன இடத்துக்குள்ள ஒரு சின்ன அனுபவம் பாருங்களேன். உலகளந்த பெருமாள்னு சொல்கிறோம். வாமன அவதாரம் எடுத்தது எங்கேயோ வடக்க, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஸோ இந்த இத்தினோண்டு இடத்துக்குள்ள இடைக்கழின்னு சொல்லக்கூடிய ஒரு முற்றத்தில் இந்த இடத்துக்குள்ள உலகளந்த பெருமாள் தன்னை வந்து சுருக்கிண்டு அந்த இடத்துக்குள்ள ஆழ்வார்களுக்கு காட்சி தந்திருக்கார். இப்போ நாம் சேவிக்கிறோம் இல்லையா பெருமாள், இந்த பெருமாள் தான் ஆழ்வார்களுக்கு காட்சி கொடுத்திருக்கார். அவர்களுடைய ஞானத்துக்கு அவர்கள் வந்து நேரடியாக பெருமாளை சேவிச்சிருக்காங்க. நம்மளுடைய ஞானத்துக்கு நாம் வந்து அச்சாவதாரத்தில் இப்போ சேவிச்சுட்டு இருக்கோம். ஆனால் இதே பெருமாள் தான் ஆழ்வார்களுக்கு காட்சி கொடுத்திருக்கார், மிருகண்டு மகரிஷிக்கு காட்சி கொடுத்திருக்கார். அந்த பெருமாள் தான் நமக்கும் காட்சி கொடுக்கிறார். கடவுள் இருப்பது எவ்வளவு பெரிய உண்மை சத்தியம் என்பதை உணர்த்துவது இது. ஏன்னா ஆழ்வார்கள் பாடிய பாசுரம் இன்னைக்கு இருக்கு, நம்ம கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம். ஸோ ஆழ்வார்கள் வாழ்ந்திருக்காங்க, அவங்க சந்திச்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு பெருமாள் வந்திருக்காரு, வந்து அவர்களுக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இது வந்து இது எந்த காலகட்டம் வேணா இருக்கட்டும், ஆனால் நடந்தது என்பது உண்மைதானே, வரலாறு தானே. கடவுள் பிரத்யட்சமாக நமக்கு இன்றைக்கும் காட்சி கொடுத்துட்டு இருக்கார் அப்படிங்கிறதுக்கு, நம்ம கூட இருக்கார் அப்படிங்கிறதுக்கு இதை விட வேற என்ன சாட்சி வேண்டும்? மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு திவ்ய தேசத்தில் ஏன் அங்கே பெருமாள் வந்தார், அங்கே என்ன நடந்தது, ஏன் ஆழ்வார்கள் அந்த பாசுரங்கள் பாடினாங்க அப்படின்னு தெரிஞ்சிக்க பயணங்களை மேற்கொள்வோம். பொய்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த திருத்தலங்கள்: திருவெக்கா kanjipuram, சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். திருக்கோவலூர் திருவிக்கிரமன் உலகளந்த பெருமாள் திருக்கோவலூர். திருப்பதி சீனிவாச பெருமாள். திருவிண்ணகரம் உப்பிலியப்பன் கோவில் உப்பிலியப்பன் பெருமாள். திருவரங்கம் நம்பெருமாள் ரெங்கநாதர். ஸ்ரீவைகுண்டம் திருப்பாற்கடல் நாம் செல்ல ஆசைப்படக்கூடிய ஒரு இடம், நாம் சென்றடைய வேண்டிய ஒரு இடம்.
சுவாமி பராகரப்பால் பொய்கையாழ்வார்
உங்கள் ஊர் கோவில் உற்சவங்களை நேரலையில் ஒளிபரப்பு செய்வதற்கும், உங்கள் ஊர் கோவில்களை டாக்குமெண்ட்ரி செய்து பதிவேற்றம் செய்வதற்கும் இப்போது நீங்கள் திரையில் காணும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். நம்மளுடைய வரலாறு பெருமைகள் கோவில்கள் மறைக்கப்படுகின்றன. மறைக்கப்பட்ட வரலாற்று பெருமைகளையும் கோவில்களையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக எங்கள் பணி தொடர்ந்து நடைபெற நீங்கள் உதவிட வேண்டும் என்று நினைத்தால் ஆன்மீக அன்பர்கள் இப்போது திரையில் தெரியும் GPay number, account details, QR code போன்ற விவரங்களின் மூலமாக எங்களுக்கு உதவிடலாம். என்றென்றும் நன்றியுடன் sri bhakthi tv குழுவினர். நன்றி, வணக்கம்.
என்னப்பன் எனக்காயுகளாய் என்னை பெத்தவளாய் பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என்னப்பனுமாய் மின்னப் பொன்மதில் சூழ் திருவிண்ணகர்ச் சேர்ந்தவப்பன் தன்னப்பார் இல்லப்பன் தந்தனன் தனதாள் நிழலே. திருவிண்ணகர் என்று அழைக்கப்படுகிற உப்பிலியப்பன் கோயில் இந்த திருத்தலத்து எம்பெருமான் உப்பிலியப்பனுக்கு நடைபெறுகின்ற திருக்கல்யாண மகோத்சவத்தை நாம் தரிசிக்க இருக்கிறோம். இந்த திருவிண்ணகர் என்கிற திருத்தலத்தை பற்றிய குறிப்பு பிரம்மாண்ட புராணத்தில் விரிவாக கூறப்பட்டிருக்கிறது. ஒரு சமயம் துளசி தேவி எம்பெருமானிடம், ஸ்ரீ மகாலட்சுமியை மட்டும் திருமார்பில் தாங்கிக் கொண்டிருக்கிறீர்களே, என்னை போன்ற பக்தைகளுக்கு அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடையாதா என்று கேட்டாளாம். உடனே எம்பெருமான் ஸ்ரீ மகாலட்சுமி பூலோகத்திலே திருவிண்ணகரிலே பூமி பிராட்டியாக அவதாரம் செய்ய இருக்கிறார். அந்த சமயத்திலே நீ அங்கே சென்று உன்னுடைய அந்த துளசி வனத்திலே உன் நிழலின் கீழே ஸ்ரீ மகாலட்சுமி அவதரிப்பாள். ஆகவே மகாலட்சுமியை நான் திரும்பவும் விவாகம் செய்து கொள்கிற சமயத்திலே முதலில் உன்னைத்தான் நான் மாலையாக அணிவேன், அதன் பிறகு பூமி பிராட்டியை மணப்பேன் என்று எம்பெருமான் சொன்னானாம். அதே மாதிரி இங்கே தாயார் அவதாரம் செய்தார். திருத்துழாய்க்கும் அந்த பாக்கியம் கிட்டிற்று. மிருகண்டு மகரிஷியின் புதல்வரான மார்க்கண்டேய மகரிஷி ஸ்ரீ மகாலட்சுமி தனக்கு புத்திரியாக பிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். எம்பெருமான் தனக்கு மாப்பிள்ளையாக வர வேண்டும் என்று விருப்பப்பட்டார். அவருடைய அந்த விருப்பத்தின்படியே எம்பெருமான் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி காட்டினான். அந்த தாயார் மிருகண்டு மகரிஷியினுடைய குமாரராகிய மார்க்கண்டேயருக்கு புதல்வியாக எப்பொழுது அவதாரம் செய்தாரோ, பங்குனி மாதம் ஏகாதசி திதியில் சிரவண நட்சத்திரத்தில் எம்பெருமான் ஒரு வயதான பிராமணனாக வேடங்கொண்டு மார்க்கண்டேய மகர்ஷி எதிரிலே வந்து அவருடைய பெண்ணை தனக்கு மணம் முடித்து கொடுக்குமாறு கேட்டார். அதற்கு மார்க்கண்டேய மகர்ஷி, நீரோ வயதானவர், என் மகளோ சின்னஞ்சிறிய பெண், இவ்வாறு கேட்பது சரியாக படுகிறதா உமக்கு என்று கேட்டார். உடனே எம்பெருமான், இந்த முதுமை என்பது உடம்பிலேதான் இருக்கிறது, உள்ளத்தில் இல்லை என்று கூறவே, என் பெண்ணுக்கு சமைக்கவே தெரியாது, மறந்து போய் உணவில் அவள் உப்பு சேர்க்க தவறினால் தேவரீர் கோபித்துக் கொண்டு ஏதாவது சாபம் இடலாம், இது ஒத்து வராது என்று சொன்னாராம். உன்னுடைய மகள் சமைக்கும் உப்பில்லா அந்த பண்டமே எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நான் இந்த பெண்ணை மணந்து கொள்ளாமல் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன் என்று அந்த வயதான பிராமண கோலத்தில் இருந்த பெருமாள் சொன்னாராம். செய்வது அறியாமல் திகைத்த மார்க்கண்டேய மகரிஷி எம்பெருமானை ஆபத் பாந்தவனாய் விளங்கும் சர்வேஸ்வரனை தியானம் பண்ணினார். உடனே எம்பெருமான் அவர் கண் முன்னே சங்கச்சக்கர கதாதாரியாக காட்சி தந்தான்.
இளைய கோலத்தில் காட்சி தந்த எம்பெருமானுக்கு மகர்ஷி தன்னுடைய புத்திரியை பாணிகிரகணம் செய்து வைத்தார். உப்பில்லா பண்டத்தையே நாம் உகந்து ஏற்போம் என்று எம்பெருமான் சொன்னானாம். அது முதல் இன்று வரையில் கோயிலில் எம்பெருமானுக்கு நைவேத்தியம் செய்யப்படுகிற வஸ்துக்களில் உப்பு சேர்ப்பது என்பது கிடையாது. ஆக எம்பெருமானுக்கு உப்பிலியப்பன் என்கிற பெயர் ஏற்பட்டது. திருப்பதிக்கு போக இயலாதவர்கள் திருவேங்கடமுடையானுக்கு செய்து கொண்ட பிரார்த்தனைகளை இங்கேயும் செலுத்தலாம் என்று சொல்கிறார்கள். 108 திவ்யதேசங்களில் இங்கு மட்டும்தான் உப்பில்லாத நைவேத்தியம் எம்பெருமானுக்கு செய்யப்படுகிறது. சிரவண நட்சத்திரத்தன்று சிரவண தீபம் இங்கே விசேஷம். இங்கேயும் எம்பெருமானுக்கு திருப்பதி கோயிலில் இருப்பது போலவே சுப்பிரபாத சேவை நடைபெறுகிறது. நம்மாழ்வார் இருந்த இடத்திலேயே இருக்க பல ஸ்தலங்களில் இருக்கும் பெருமாள்கள் அவருக்கு காட்சி கொடுத்ததாக ஐதிஹ்யம். இந்த திருத்தலத்து எம்பெருமான் தானே மிகவும் உகந்து ஆழ்வாரை செய்து கொண்டு 5 திருக்கோலங்களிலே நம்மாழ்வாருக்கு காட்சி தந்தானாம். பொன்னப்பன், மணியப்பன், முத்தப்பன், என்னப்பன், திருவிண்ணகரப்பன் என்று 5 பெயர்களை இட்டு ஆழ்வார் ஆசை தீர பக்தி பெருக்குடன் பாசுரம் இடுகிறார். இந்த திருத்தலத்தையும் எம்பெருமானையும் பற்றி நம்மாழ்வார் 11 பாசுரங்கள் பாடியுள்ளார். திருமங்கையாழ்வார் 34 பாசுரங்கள் பாடியுள்ளார். பொய்கையாழ்வாரும் பேயாழ்வாரும் இந்த எம்பெருமானை போற்றி புகழ்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட புராண பிரசித்தி வாய்ந்த 108 திவ்யதேசங்களில் ஒன்றாக திகழ்கின்ற உப்பிலியப்பன் எம்பெருமான் திருக்கோயிலில் நடைபெறுகின்ற திருக்கல்யாண மகோத்சவ காட்சிகளைத்தான் அன்பர்களே நாம் தரிசிக்கும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். இதோ திருக்கல்யாண காட்சிகளை கண்ணார தரிசித்து சௌபாகியம் பல பெறுவோம்.
உங்கள் ஊர் கோவில் உற்சவங்களை நேரலையில் ஒளிபரப்பு செய்வதற்கும், உங்கள் ஊர் கோவில்களை டாக்குமெண்ட்ரி செய்து பதிவேற்றம் செய்வதற்கும் இப்போது நீங்கள் திரையில் காணும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். நம்மளுடைய வரலாறு பெருமைகள் கோவில்கள் மறைக்கப்படுகின்றன. மறைக்கப்பட்ட வரலாற்று பெருமைகளையும் கோவில்களையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக எங்கள் பணி தொடர்ந்து நடைபெற நீங்கள் உதவிட வேண்டும் என்று நினைத்தால் ஆன்மீக அன்பர்கள் இப்போது திரையில் தெரியும் GPay number, account details, QR code போன்ற விவரங்களின் மூலமாக எங்களுக்கு உதவிடலாம். என்றென்றும் நன்றியுடன் sri bhakthi tv குழுவினர். நன்றி, வணக்கம்.